ஏன் முத்துப்பாண்டியனே உங்க வீட்டுல என்ன சண்டை? 2-3 நாளா ஒரே சத்தக்காடா கேட்டு கிடக்க. அவங்களோட கிணத்து பக்கம் போக முடியலையே, ஒரே சத்தமா கேட்க. எப்பமா உங்க வீட்டுல ஒரு சத்தம் ஒண்ணும் கேட்காது. இப்ப 2-3 நாளா ஒரே சத்தமா இருக்க, என்ன சண்டையா உனக்கும் அவனுக்கும்? என் வீட்டுல என்ன சண்டை? என் வீட்டுல ஒரு சண்டை இல்லையா? அது அந்த பேத்திய மாதிரி சும்மா ஒத்தி ஒத்தி சண்டை போட்டு கிடப்பா மாதிரி ஒன்னா இருந்து கூடி கும்மி வச்சு பேசி கிடப்பாள். அது 2-3 பொம்பளையா இருந்தாலும் சத்தம் கேட்கறதால என் மோனுக்கு எனக்கு ஒரு சண்டை இல்ல. பேத்தி மாதிரி சும்மா சண்டை போட்டு நடந்து கிடப்பாள் இருக்கும். வெயிலியா இந்த பட்ட வெயில் அடிக்க ஒரு மழை வந்தா நல்லா இருக்கும். வீட்லயே இருக்க முடியல, காட்டுல போய் ஒரு வேலையும் செய்ய முடியல, வெட்டியும் செய்ய முடியல, ஒண்ணும் செய்ய முடியல. சும்மா இருந்தாலே வேர்த்து கொளிச்சிட்டு காத்தடிச்சதெல்லாம் நல்லா இருக்கும். மூஞ்சி பிடிச்சி அமுக்குனால வந்து இந்த வெயில். அப்பா இந்த வெயில காலந்து வரும்போது பெரும் பாடா. இந்த கோல வெயில் என்ன வெயில் போட்டு அடிக்க குடிக்க தண்ணிலாம் போயிரும் போல இப்படி வெயில் அடிச்சா. வீட்டுல எங்க இருக்க முடியுது? இருக்க முடியலையா. காத்தாடி போட்டாலும் காத்துக்குள்ள வர மாட்டேங்குது. காத்தாடி சுத்துதான் சுத்துல மேல பார்த்தா காத்தாடி விரிய விரிய சுத்தம் காத்துல வர மாட்டேங்குது. இந்த ஆலமரத்துக்கு வந்து உட்காந்து நல்லா குளிர்ந்தால இருக்க, பந்த போட்டால இருக்கு. அப்படியோ ஒரு எனல் விட்டு போக மனசே இல்ல. வீட்டு ஏன் தான் போறோன்னு இருக்கு. இந்த நிழல்ல இருந்து விட்டு அந்த பறவைகள் என்ன சத்தம் மட்டும் அந்த பறவைகள் மாமட்டுக்கு அந்த மரத்தை விட்டு காய்ச்சல் பூச்சடி சத்தம் மட்டும் தான் கிடக்கு. வீட்டுல அங்கே இருக்க முடியல. அப்ப நம்ம ஊராவது பரவாயில்ல, ஒரு ஆலமரம் அரச மரம் அந்த காட்டுல மரம் வச்சு இப்ப நல்ல பெரிய மரமா இருக்கு. நல்ல ஒரு மாந்தப்பு மாதிரி இந்த மரம் நல்லா நமக்கு அமைஞ்சு போச்சுங்களா வந்து உட்காருது. மித்த ஊரெல்லாம் மரமும் இல்ல, ஒண்ணு இல்ல, வெட்டான் தர வெயில் அடிச்ச மாதிரி அடிச்சு கிடக்கு. எப்படி அந்த ஊராட்கள் அந்த ஊர்ல இருக்கவே தெரியல. சரி நம்ம ஊருக்கு எவ்வளவு மேல இந்த ஊரை விட்டு அடுத்த ஊருக்கு போனாலே சங்கடமா இருக்கு. எப்பண்டா நம்ம ஊருக்கு வருவோம், அந்த ஆலமரத்தடியில போய் இருப்போன்ட்டு இருக்கு. அது சரிதான் செட்டுக்காரன், என் மண்டையிலயாவது முடி இருக்கு, எனக்கு வந்து வெயில் தாங்க. உன் மண்டையில முடியல ஒண்ணு இல்லையே. வெயில் அடிச்ச சுழியன்னு உச்சி மண்டை பொழக்கமா நீ என்னைக்குதான் வெயில் அலையுதுன்னே தெரியல. தலையில ஒரு துண்டு கிண்டு கட்டலாம் ஒண்ணு இல்ல, உன் வாட்டு கட்ட போல அலையுதே, சட்டையும் பண்ணாம துண்டும் கட்டாம என்னைக்குதான் நீ வெயில் அலைஞ்சு பொழைச்சு வரனே தெரியல எனக்கு. இந்த வெயில் காலத்தை கலந்து வரும்போது நமக்கு போது போதும். இப்ப உயிர் பொழைச்சா தப்பிச்சா பொழைச்சு வரணும் போல. சட்டை போட்டா கச கசன்னு வேத்து கொட்டிட்டு அது வேற தண்ணி நின்னுக்கிட்டு ஒரு மாதிரி வேக்கூர் மாதிரி வந்து அது வேற வெயில போனா சொறி எடுக்கு, காந்தான் எடுக்கு, தண்ணி போட்டா ஒண்ணும் செய்யல. அதான் சட்டை போனா அந்த பனியன் ஒண்ணு போட்டா இது தலையில வேற முடியல, துண்டு போட்டா அது வேத்து தண்ணி வடிஞ்சு மூஞ்சி நேரம் வேற தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கு. அதான் துண்டு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், சவத்து இப்படியே காத்தோட்டம் அலையோன்னு அலையுது. வேக்கூர் இருக்கு, வேக்கூருக்கு எப்படி சட்டை துணி போடாம அலைவியோ? வெளியூர் போனா எப்படி எப்படி சட்டை துணி போடாம தான் அலைவியோ? அது வேக்கூர்னா சந்தனம் பொண்ணு இல்ல, அந்த நொங்கு தண்ணி இருந்தா நொங்கு தண்ணி அதை தேய்ச்சிட்டு சரியாயிரும். ரெண்டே நல்லா அமைக்கிறோமே. அதுக்கு இப்படி ஆம்பளை மட்டும் எப்படி சட்டை போடாம அலைஞ்சு சரியாயிருமாங்க? அதை செய்யிட மேல நொங்குக்கு எங்க போவ? நம்மகிட்ட என்ன பனைமரமா இருக்கு? நம்ம வயல்ல பனைமரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பனைமரம் தான் நமக்கு பனை ஏறதுலயே ஒண்ணு ஏறாது. ஏறதுக்கு ஒரு ஆளை போட்டு தாங்கணும். அவனுக்கு வேற அவன் 10-50 கேட்பான், அவனுக்கு கையில ரூபாய் கேட்கணும். இப்ப சம சந்தனத்தை வாங்கினாமா தண்ணியில பொழைச்சமா சும்மா சாந்து மாதிரி தேய்ச்சிட்டு அந்த மாதிரி போக வேண்டியதான். ஏதோ சித்திரை மாசம் வந்தாச்சுன்னு கோயில் குடம் பண்ணுவா, அது பண்ணுவா, இது பண்ணுவா, செலவு அத்துக்கிட்டு போகாம வயிற்று பிழை பிழைக்கிற பெரும் பாடா இருக்கும். மழை தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல, செலவுக்கு சுத்தமா கையில ரூபாய் இல்ல. என்னதான் செய்வதில்லை. ஏன் ஒருத்தன் அங்கேயும் கிடந்து இங்க கிடந்து ஓடி அலையுதான். பிள்ளைகளுக்கு கஞ்சி தண்ணி பாப்பானா, இல்ல கோயில் கடைக்கு ரூபாய் பாப்பானா? ஒண்ணும் விளங்கல எனக்கு. என்னென்ன முத்துப்பாண்டியன் நீ என்ன சொந்த கொடையா கொடுக்க போற? மொத்த ரூபாய் ஒன்னையா பொழைச்சதா? 4 வரியில 5வது வரி வா வரி, 4 ஆள் எவ்வளவு கொடுக்க போற, 5 ஆள் எவ்வளவு கொடுக்க போற? அதுக்கு பத்தி இவ்வளவு சடவா சொல்லுதே என்ன? அவ்வளவு சடவா இருக்கு. வருஷத்துல ஒரு நாள் கொடுக்க போறேன், செழிப்பா கொண்டாட போறேன். சும்மா இறையா நீ வேற. பக்கத்து ஊர்ல இருந்து அந்த புரோக்கர் பையன் வந்தா ஒரு மாப்பிள்ளை போய் போட்டா கொண்டு வந்தான். 2 நாள் ஆயிட்டு இந்த 2 நாள் கழிச்சு வரானா ஆளை காணும் மாதிரி ஒரு தகவல் இல்ல, ஒண்ணு இல்ல. அந்த பையல எங்களோட கண்ணு எடுத்து போட வருவானா வரமுடியாது. நானும் வித்தா அந்த ஆலமத்துல இருந்து இருக்கேன். அவனை கண்ணுல எடுத்து போட முடியாது. ஏன் புரோக்கர் ஞாபகம் நானும் வந்து கேட்கணும் கேட்கணும்னு நினைச்ச மாதிரி அயத்து போய் உட்காந்துருக்கேன். வந்து வந்து கேட்கணும்னு நினைச்ச மாதிரி அயத்தே போச்சு. ஓ பியாத்தியால பத்தி இந்த ஊருக்குள்ள அரசியல் பரசியல் எல்லாமே பேசினாலும் யாரும் காதலிக்கா காதலிக்கான்னு அது ஒரு தெரியுமா? எப்படி தெரியாதா?
அவங்களுக்கு வேற வேலை இல்ல. நாலு பொம்பளை குடும்பம் என்ன பேச நமக்கு தெரியாது. அடுத்த வீட்டு கதையை தான் புரளி பேசுவான். நாலு ஆம்பளை பொண்ணு என்ன பேசுவான் அதுதான் பேசுவான். யார் குடும்பம் செத்தியோ தலை நிமிர்ந்து கூடாது. உடனே புரளி பேசி ஒண்ணுக்காம ஆக்கிறோம் அந்த குடும்பத்தை. ஏன் பேத்தியாரு நல்ல புது புது துணியா போடுறது, அவ எப்பவும் பேண்ட் சட்டை கலத்தாம மலைதால நினைச்ச நேரம் ஊருக்கு போயிட்டாரா, நினைச்சு சாப்பாடு வாங்கி சாப்பிடல, அவ இஷ்டத்துக்கு சுத்துதெல்லாம் அதான் இவங்களுக்கு பூரா பொறாம. என்ன அந்த பிள்ளை இப்படி விட்டுருக்காவல அப்படின்னு. அது அப்படிதான் சும்மா அரசல் பேசுறது. ஏன் பேத்தி அப்படி கிடையாது. ஏன்னா நீ என்ன கதை கேட்க, உன் பேத்தி அப்படி கிடையாது. உன் பேத்திய காதலிக்க பையன். நான் அந்த சங்கீதாவதம் கட்ட போறேன், சங்கீதாவதம் கட்ட போறேன்னு ஊருக்கான்னு சொல்லிட்டாலே தான் அவன். உனக்கு தெரியாதாங்க. அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? நீ நடிப்ப தெரிஞ்சு நீ தெரியாதுன்னு சொல்லுவ. நீ எப்படி ஆளு? அது எப்படி சில்லாட்ட பையன் இல்லாத என் பேத்தி போய் சொல்லிட்டாலே தான் அவனுக்கு கொழுப்பு ரொம்ப ஆகி வச்சு ஏன்டா சொல்லுது என் பேத்திய காதலிக்காது. சில்லாடி காத்துல விட்டு ஊத்து. அவன் எவ்வளவு காதலிக்கிறது தெரியல. என் பேத்தி அப்படி என் பேத்தி குஞ்ச நிமிடம் பெற்ற ஒரு ஆம்பிட்டு நீனு பேச முடியாத. என் பேத்தி அப்படி தங்கமான பிள்ளை அவன் சும்மா இல்லாத சொல்லி தலைதான். ஏன் முத்துப்பாண்டியானே அவன் என்ன இருக்கா இல்லாத எப்படி இல்லாத சொல்லி தலைவன். அந்த பேருக்கு என்ன கொழுப்பா? அவன் உன் பேத்தியை காதலிப்பான் போல, உன் பேத்தியான காதலிக்கா போல. நீ என்கிட்ட மறைக்க சொன்னா வேற ஏதாச்சும் சொல்லி விடுவான்னு இருக்கா இல்லையா? நீ அந்த பையனை பார்த்து சத்தம் போட்டு வை. அது என்ன ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாத சொல்லி தலைதான். நாளை பிள்ளை எவனும் பொண்ணு கட்டாந்தா பக்கத்து வீட்டுல ஊரேல விசாரிச்சுனா அது அந்த பிள்ளை அந்த அந்த பையன்லாம் காதலிக்காங்க ஊர் மாதிரி சொல்லிருந்தா நீங்க அந்த பொண்ணு கேட்க கேள அந்த பிள்ளைய யாருக்குன்னு கட்டி கொடுப்பாவா அப்படின்னு தப்பு தப்பா பேசுவா. நீ அந்த பையனை கூப்பிட்டு சத்தம் போட்டு வை.
பயல எங்க வந்து பழக்க விட்டுட்டு இருக்க? உன்னை எங்கடா தேடுற? ஊரு பூரா தேடி அலையுறேன். ஏ செட்டுக்காரன் பாத்தியா, செட்டுக்காரன் பாத்தியா, செட்டுக்காரன் பாத்தியா? செட்டுக்காரன் இங்க ஆரம்பத்துல இருந்து இருக்கான். ஆரம்பத்துல இருந்து அங்க லைட் எல்லாம் ஒண்ணு எரியாம இருக்கா, அதை எரிய வச்சு பாக்கலாம். இன்னைக்கு கோயில் கூட வரும். திடீர்னு ஆடு வந்தா என்ன அப்ப எரியல அந்த பல்ப நோண்டிட்டு இருப்பேன், நோண்டிட்டு ஆள பேர ஆள ஆம்பளை பட்டா இருக்க வேலையை பாப்பா. ஏதோ வேலை வெட்டி இல்லாம இங்க வந்து அத்து மரத்துல இருந்து ஆலமரத்துல இருந்து இருக்கான். வயசான ஆளு உனக்கு வயசாயிட்டியா கழுத்துல வா பையில விட்டுக்கோ.
ஏடி சிட்டு, உன் புருஷன் இப்பதான் ஏழாம திரும்புதா? வயசாகி முடியெல்லாம் கொட்டி போய் வழக்கு வந்துட்டு உன் புருஷன் என்ன கிழட்டு வேணும் இல்லாம ஒரு குவலன்னு சொல்ல முடியும். உன் புருஷன் கிழடுனால உனக்கே தலையெல்லாம் நரைச்சு போச்சு, கிளம்பி ஆயிட்டு உங்க ரெண்டு இன்னும் வாலிப வயசு இருக்குன்னு நினைப்போம். கிழடனும் கிளம்பி ஆயாச்சு. நம்ம இப்பதான் வாலிப வயசு இருக்கு சண்டை போட்டு கிடக்கிற சும்மா கிடச்சிட்டு.
ஏ பையல ஒன்னதான சொல்லுதேன், எந்தி எந்திங்க நீ எரும மாட்டுல மழை பெஞ்ச வரை அசையாம இருக்காதுல்ல. வேலை சொல்லி வீட்டுல கிடக்கு, அதை விட்டுட்டு இங்க வந்து இருக்க. இங்க வந்து ஆலமரத்துல இருந்து ஆலமரத்துல சாவுடைய காலத்துல என்னமா காத்து வாங்கி என்னச்சு சாதிக்க போறேன், இன்னொரு கல்யாணம் முடிக்க போறேன். வாயா எந்திரிச்சுன்னா எவ்வளவு நேரம் காடு மாதிரிலாம் அலைஞ்சோட காடு தேடி அலைஞ்சு நிக்க வழியாம இங்க வந்து உட்காந்து எந்தி பையல வா வீட்டுக்கு.
ஏ சிட்டு, புருஷனை தூர விடாம முந்தால முடிஞ்சிட்டு போல புருஷனை வீட்டை விட்டு வெளியே விட முடியல போல. பரவாயில்ல பரவாயில்ல, ஏன் பொண்டாட்டி இருக்காத. ஏன் பையில வீட்டுல இருக்கியா போய வேலைக்கு எங்கேயாவது அப்படின்னு நீ என்னடா வீட்டை விட்டு புருஷனை வெளியே வந்தாலும் சண்டை போட்டு வீட்டு கூட்டு போற. பரவாயில்ல, நல்ல பொண்டாட்டி தான்.
ஏன் கிழவனா எவ்வளவு கோவத்துல வச்சிருக்க, நீ பல்லு இழுச்சு வச்சிருக்க, பல்லு இழுச்சு லைட் போட பாதி லைட் எரியுது, பாதி லைட் எரிய மாட்டேங்குது, அணைஞ்சு அணைஞ்சு போகுது. இந்த லைட்டை வந்து கோயில் வரையில வந்து கட்டினா எவன் ரூபா தருவான்? ஓட்டு லைட் வந்து கட்டி ரூபாய் கேட்கா, ரூபாய் லைட் பூரா உடச்சிட்டு சும்மா தானே இருக்கான். இந்த லைட்டை பார்த்தானே நீர் ஒரு பெரிய மனுஷன் சொன்னானே, சொல்லாம நீர் கூட்டி வச்சு பழம் கொட்டிட்டு இருக்க, நீர்லாம் என்ன பெரிய மனுஷன்?
உன் புருஷன் என்ன சின்ன குழந்தை முட்டாய் கொடுத்து அவனை புடிச்சு வச்சிருக்கேன், முந்தான முடிஞ்சு வச்சிருக்கான். அவன் தான் எனக்கு முன்ன ஆரம்பத்துல இருந்து ஏன் பெரிய ஏன் முத்துப்பாண்டியானே, ஏன் முத்துப்பாண்டியானே எங்க பாறையில செட்டினா உட்காந்து பேசுறவன் நல்லா காத்தடிக்க அப்படின்னு வான் பிரியன் தான் என்ன கூப்பிட்டான். நீ உன் பிரியன் சிடுசிடுன்னு நின்னா எவன் தான் வீட்டுல இருப்பான்? நல்லா சிரிச்ச முகத்தோட பேசணும். எப்பவுமே சிடுசிடுன்னு இருந்தா ஒரு ஆள் வீட்டுல இருக்காது. வீட்டுல இருக்க முடியுமா? மூஞ்செல்லாம் பார்க்க முடியுமா? அதான் எஞ்சி வந்துட்டான் தூரம்.
சரி பெரியவர், அப்ப நான் வீட்டுக்கு போறேன். இப்ப வேற தேய்த்தேன்னா ஆடுதா, வந்து வராம கையில இருந்து ஆடுதா. வந்த காலோட நின்னு இப்படி ஆடாத. 4 மணி இருக்கும்போது புருஷன் அன்பா பேசு, வாங்க மச்சான் போங்க மச்சான் வீட்டுக்கு போவோம் சொல்ல கன்று. ஏப்பா எல்லாம் பரட்டா சேட்டானா அப்படிதான் இருக்கா. 4 பேருக்கு முன்னாடி நம்ம மானத்தை கழுவுதா. இவளும் ஒரு பொண்டாடி தான், நானும் ஒரு போக்கிழமை இவ கூட காலமும் கழிச்சாச்சு. என்ன செய்ய, பொம்பளை பட்டவா அமைதியா பேசி புருஷனை வீட்டுக்கு கூட்டு போவான்னு கண்டு. இவன் என்னடா ஆடு ஆடு தாண்டு கால ஆடுதா. வாப்பா வீட்டுக்கு.
22ஆம் தேதி காஷ்மீரில் எதிர்பாராமல் நடந்த தாக்குதலில் தனது உறவினர்களையும் சொந்தங்களையும் இழந்து நிற்கும் குடும்பங்களுக்கும் தனது Attukkutti சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடும்பம் இந்த துயரத்திலிருந்து மீண்டு வருவதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
எதிர்பாராத விதமாக வாழ்க்கை துணையையும் கனவுகளையும் துளைத்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தந்தை தாயை இறந்து வாழும் குழந்தைகளுக்கு Attukkutti சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.